ராதே கிருஷ்ணா என்ற அக்ஷய திருப்தியை நமது பாண்டுரங்க சுவாமி ஸ்வர்ணமாக திருமேனி முழுக்க ஸ்வர்ண கவச்ச சாத்தியண்டு ஸ்வர்ண பாண்டுரங்கனாக ரக்குமாயி சமேத பாண்டுரங்க சுவாமி திவ்ய தம்பதிகளாக நமக்கு சேவை சாதிக்கிறார் உலக மக்கள் எல்லோரும் ஐஸ்வர்யத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்கணும்னு எம்பரமானுக்கு இன்னைக்கு விசேஷமான ஸ்வர்ண புஷ்ப ஆராதனைகள் நடக்கிறது வருஷத்துக்கு மூணு நாலு முறை மட்டுமே தரிசிக்கக்கூடிய சிறப்பு அலங்காரமான ஸ்வர்ண பாண்டுரங்க அலங்காரத்தை வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாட்கள்ல நாம் தரிசிக்க ராதே கிருஷ்ணன்